வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கையின் தரை மீது நீடித்த காரணத்தினால இலங்கையில பெரிதா மழை இல்லை. ஆனா வடகோடியில அந்த காங்கேசன் துறை யாழ்ப்பாணத்திற்கும் வடக்கே கடலோர பகுதிகளில் நேற்றைக்கு மழைப்பொழிவு இருந்தது. ஆனால் இலங்கையில பெரிதாக மழைப்பொழிவை நேற்றைக்கு அது கொடுக்கவில்லை, கொடுக்காதுன்னு தான் சொல்லியிருந்தோம். காரணம் என்னன்னா, இலங்கை ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக, அதாவது வட்டத்திற்கு உள்ளே அமைந்து விட்டது இலங்கை. வட்டத்தை சுற்றி தான் காற்று சுற்றும். குறைந்த அழுத்த பகுதியை நிரப்புவதற்காக வரக்கூடிய காற்று தான் அந்த குறைந்த அழுத்த பகுதியை அடைக்காமல் சுற்றி கொண்டிருக்கும். ஆக குறைந்த அழுத்த பகுதி இலங்கை அமைந்தது. இதனால நேற்றைக்கு மழை இல்லை. இப்பொழுது அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர், அதாவது இப்பொழுதைக்கு எங்க இருக்குன்னா இலங்கையோட கொழும்பை ஒட்டிய புத்தளத்தை ஒட்டிய பகுதியில தான் அது நீடித்து கொண்டிருக்கு. இன்றைக்கு மதியம் அது குமரிக்கடலை அடையும். குமரிக்கடல்னா முழுமையா மத்திய குமரிக்கடலுக்கு பிறகு மன்னார் வளைகுடாவை ஒட்டிய குமரிக்கடல் பகுதியை அடையும். அப்பொழுது என்ன ஆகும்னா கிழக்கு காற்று நுழையும். கிழக்கு காற்று மட்டும் நுழைந்தா மழை தராது, கொஞ்சம் குளிர்ச்சி தன்மையும் வேணும். அதை குளிர்விக்க கிழக்கு காற்றோட நீராவியை குளிர்விப்பதற்கு காற்று வேணும். அந்த காற்று வட இந்திய குளிரலை இங்கே வரல. எங்க இருக்கு? தமிழ்நாட்டுடன் நின்று விடுகிறது வட இந்திய குளிரலை. இடைமறித்து இடைமறித்து அங்கேயே குளிர்வித்து குளிர்வித்து கொண்டே இருக்கும். ஆகவே மழை நிகழ்வு எல்லாமே தமிழ்நாட்டிலே இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் கிழக்கு காற்று வரும். எங்கே அதற்கு சாதக குளிர்ச்சி தன்மை கிடைக்கிறதோ அங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிழக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல இன்றைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். முதல்ல வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல ஆங்காங்கே கொடுக்கும் மழை மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆங்காங்கே மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும், நாளைக்கும் கொடுக்கும். ஆனா இந்த நிகழ்வு பெரிதாக மழை தராது. விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு நனைக்கு மழை, லேசான மழை, மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். இதை கூட பெரிய மழை எதிர்நோய்ப்பவர்கள் இதில் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் இலங்கைக்கு மழை இருக்கு, மழை காத்திருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி வரை இலங்கைக்கு இப்படி லேசான மழைப்பொழிவை, நனைக்கு மழைப்பொழிவை ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவாகவும் ஆங்காங்கே கொடுக்கும். பெரும்பாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இருக்கும். இந்த நிகழ்வு விலகி போனாலும் அரபிக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி இருக்கு. அந்த காற்று சுழற்சி அப்படி என்ன செய்யுது, அந்த வட இந்திய குளிரலையை அது கட்டுப்படுத்திடுது. அதனால குளிர் குளிர்ச்சி தன்மை கிடைக்காது இலங்கையில. அதனால வெறும் கிழக்கு காற்று மட்டும்தான் ஏறும் இலங்கையில. கிழக்கு காற்றை குளிர்விக்கும் குளிர்ச்சி தன்மை இருக்காது. இதனால மரங்களால் கொஞ்சம் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். இது மட்டுமே நடக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆனால் பெரிதாக மழை இந்த நிகழ்வால் இருக்காது, அச்சப்பட வேண்டாம். அடுத்த நிகழ்வு எப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையை தொடும்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கும். முப்பதாம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழையாக மாறும். அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை முப்பதாம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழையாக இலங்கைக்கு மாறும். இந்த நிகழ்வு, அதை வரக்கூடிய நிகழ்வு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட தென்கோடி பகுதியில ஹம்மன்தோட்டாவை ஒட்டிய பகுதியில இருக்கும். இப்போ போற நிகழ்வு இலங்கை மேல ஏறி போனதுனால இலங்கைக்கு மழை இல்லை. அடுத்து வர்ற நிகழ்வு இலங்கையோட தெற்கு பகுதி ஹம்மந்தோட்டா பகுதி, அதற்கு தெற்கே நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் வரைக்கும் நீடிக்கும் என்பதனால காற்று குவிதல் வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்னு ஒன்னாம் தேதி திரிகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் அனுராதபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி முப்பது முப்பத்தி ஒன்னு முதல்ல முப்பத்தி முப்பதாம் தேதி கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கும், நல்ல மழைப்பொழிவை தொடக்கும் கிழக்கு மாகாணங்களுக்கு. முப்பத்தி ஓராம் தேதி அனைத்து மாகாணங்களுக்குமான மழை, முப்பத்தி ஓராம் தேதி அனைத்து மாகாணங்களுக்குமான மழை. ஒன்னாம் தேதி அந்த மழை தொடரும். ஒன்றாம் தேதி பெரும்பாலான மாகாணங்களுக்கு இருக்கும். ஆக முப்பது முப்பத்தொன்னு அடுத்த மழைங்க. இதுல முப்பது முப்பத்தொன்னுல முல்லைத்தீவு, திரிகோணமலை, முல்லைத்தீவிற்கு தெற்கே வச்சுக்கலாம், திரிகோணமலை அனுராதபுரம் இடைப்பட்ட பகுதின்னு வைக்கலாம். திரிகோணமலை, பட்டிகோலா, அம்பாறை, இந்த அனுராதபுரம், கண்டி, இந்த இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிவை வரக்கூடிய முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி கொடுக்கும். சரி, அதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியே வந்துருது. ஆனா இடையில இடைவெளி பெருசா இருக்காது. அதாவது மழை மேகமூட்டங்கள், மழை சாரல், மழை தூறல் எல்லாமே இருந்துட்டே இருக்கும். அதாவது வரக்கூடிய ஒன்றாம் தேதி இந்த அந்த நிகழ்வு விலகினாலும் பின்னாடியே இன்னொரு நிகழ்வு அதோட இணைந்து வந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்வு இது போனாலும் பின்னாடி அடுத்த மண் நிகழ்வோட கிழக்கு காற்று எட்டி பிடித்து வட இந்திய குளிரலை வரும் இப்போ. ஏன்னா நிகழ்வு இந்தியா, அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்த கிழக்கு காற்று அங்கே ஏறாது. அதனால குளிரலை இலங்கைக்கு கிடைக்க தொடங்கும். அதனால குளிர்விக்கும் அமைப்பு எளிதாக இருக்கும். அதனால நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு கிடைக்க பெறும் இந்த நிகழ்வு. வரக்கூடிய முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய நிகழ்வாலும், அடுத்தது ரெண்டாம் தேதி மூணாம் தேதியும் அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் அடுத்த நிகழ்வு வந்து இதோட இணைஞ்சிரும். ஆக முப்பதாம் தேதிக்கு மேல இலங்கைக்கு இருக்கு நல்ல மழை. இதுல அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் கொழும்பு, காலி, கோட்டையெல்லாம் கனமழை இருக்கு. காற்று குவிதல் என்பது மேற்கு தொடர்ச்சி, அதாவது இலங்கையோட மலைப்பகுதிகளில் ஏற்படுத்தும். ஆக அச்சுறுத்தும் மழை அஞ்சு ஆறு ஏழு தேதிகள்ல இருக்குங்க. அஞ்சு ஆறு ஏழு தேதிகள்ல இலங்கைக்கு அச்சுறுத்தும் மழை, கனமழை, மிக கனமழை பொழிவு, கொஞ்சம் அச்சுறுத்தல் மழைப்பொழிவு, அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவு, வெடிப்புகளுக்குள் நீரை புகச் செய்து நிலச்சரிவு அச்சத்தை ஏற்படுத்தும் மழைப்பொழிவெல்லாம் இந்த முப்பது முப்பத்தொன்னு ஒன்னை விட அது இப்போ போய் இருக்கக்கூடிய நிகழ்வு பெருசா மழை தராது, தூறல் சாரல் தான் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். அடுத்தது முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி அடுத்த நிகழ்வு, அதுவும் கனமழை இருக்கும், சற்று கனமழை மிதமான இருக்கும், பெருசா ஆனா மழை கனமழை இருக்கும். இப்ப இருக்கிறத விட அடுத்த நிகழ்வு கொஞ்சம் தீவிரம். ஆனால் அதை விட அடுத்த நிகழ்வு அதை விட தீவிரம், அதை விட அடுத்த நிகழ்வு அதை விட தீவிரம் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு தேதிகள்ல, குறிப்பாக ஆறு ஏழு தேதிகள்ல இலங்கையில கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் வலிமையான நிகழ்வு. அது ஆறு ஏழு தேதியோட முடிஞ்சிடாது. எட்டு ஒன்பது பத்தெல்லாம் இரண்டு நிகழ்வுகள் ஒன்றிணைந்து தீவிரமான ஒரு கார், அதாவது ஒரு தீவிர ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல அமைந்து இலங்கைக்கு கன மிக கனமழை பொழிவை ஏழு எட்டு தேதிகளில் கொடுக்கும். பார்த்தீங்களா? இப்ப ஏழு எட்டு தேதிகள் எல்லாம் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு இலங்கைக்கு. ஆக எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை இந்த அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்கு. அதோட முடிஞ்சிடாது இலங்கைக்குங்க. இந்த ஒரு நிகழ்வு, இப்ப இருக்கிற நிகழ்வு மட்டும்தான் மழை தராது, பெருசா தராது, தூறல் சாரல் நனைக்கும் மழையெல்லாம் இருக்கும். இதுக்கு அடுத்தது வருது பாத்தீங்களா முப்பது முப்பத்தொன்னு ஒண்ணு, அது நல்ல மழை பொழிவை தரும். ஆனால் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில நாலாம் தேதியும் தொடர்ந்து கொண்டிருக்கும். அஞ்சாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழை பொழிவு இலங்கை தருகிறது. அப்போதான் கடுமையான ஒரு பேசு பொருளாகும் இலங்கை வானிலை வானிலை ஆய்வு நிறுவனம், அதே போல இலங்கையோட புவியியல் ஆய்வு பல்கலைக்கழகங்கள் இதெல்லாம் கடும் அச்சுறுத்தலை கொடுக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய ஐந்தாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இலங்கைக்கு அச்சுறுத்தும் மழை, கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழை பொழிவெல்லாம் நிகழ்வு நிகழ்வு கொடுக்க இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. மாலத்தீவிற்கு தெற்கு புறமாக நகர இருக்கிறது இந்த மாத ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில். இது நன்றாக முன்னேறி வந்து தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, இந்தியாவிற்கும். ஆகவே நன்றாக முன்னேறினா இலங்கை மேல ஏறினாதான் இலங்கைக்கு மழை தராது. இலங்கையில ஏறாம ஹம்மந்தோட்டாவுக்கு தெற்கு புறமா போனுச்சுன்னா இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை தரும். அதே போலதான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு தெற்கு புறமாக நகர இருக்கிறது. இலங்கை அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல போறதுனால இலங்கைக்கு நிறைய மழை தருது. நன்றாக ஏறினால் தமிழ்நாட்டுக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது, தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டும். இப்பொழுதைக்கு நீங்கள் ஏற்கனவே டிட்வா புயலால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய இல்லங்களுக்கு இப்பொழுது திரும்ப வேண்டாம். பிப்ரவரி பதினைந்து வரை நாம செல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். அந்த மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது, விலகவில்லை. பிப்ரவரி பதினைந்து என்ன, பிப்ரவரி இறுதி மார்ச் முதல் பதினைஞ்சு தேதி வரைக்குமே மழை இருக்கு. மார்ச் பதினைந்து தேதி வரைக்குமே நீங்கள் இல்லங்களுக்கு திரும்ப வேண்டாம். மழைப்பொழிவு விவசாயத்துக்கு தேவையான மழைப்பொழிவை கொடுத்துவிடும். மழைநீரை சேகரியுங்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பற்றாக்குறை இருக்காது, நல்ல மழை காத்திருக்கிறது, நம்பிக்கையுடன் இருக்கலாம். நன்றி.